பேராசிரியர், பேச்சாளர், மந்திரி என்று எதுவாக இருந்தாலும் உன்னை போல் மற்றவர்களால் செய்ய முடியாது என்ற அந்த துறையை நீ ஆட்சி செய்தால் நீதான் அந்த உலகத்திற்கு தலைமை ஏற்கிறாய். நான் ஒரு ஐந்து மந்திரங்களை உனக்கு சொல்லித் தருகிறேன். ஒரு தாயாக உன் வயதில் எனக்கு பிள்ளை இருக்கிறார். இந்த வயதிற்கு உரிய பலவீனமான மனநிலை என்று பெரியவர்களால் சொல்லக்கூடிய பாலியல் ரீதியான சிந்தனைகள் உன் மனதிலே வரும். நான் எப்படி எதிர்கொண்டேன் என்பதற்கான சாட்சி நான் உன் முன்னால் நிற்கிறேன். நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு சொன்னா தடுமாறாது, அவர்கள் பொய் சொல்லுவாங்க. இந்த காலேஜ்ல நீ வாழ்க்கை துணை தேட நீ எதையெல்லாம் மனதில் நினைத்துக் கொண்டிருக்கிறாயோ அதை விட சூப்பரா ஒரு விஷயத்தை கடவுள் உனக்காக வைத்திருக்கிறார்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
அதற்கு பெயர் தான் வைய தலைமை கொள். நீ எந்த துறையில் இருக்கிறாயோ அந்த துறையில் உனக்கான அந்த உலகத்தில் நீ தலைமை ஏற்று இரு என்பதற்கான சொல் பொருள்தான் வைய தலைமை கொள். நீ எந்த துறையை தேர்ந்தெடுத்தாலும் அந்த துறையில் நீ மாஸ்டர். உன்னை விட வேறு ஒருவன் வேறு ஒருத்தி இப்படி வேலையை செய்ய நீ தேர் பெருக்கினாலும் சரி, நீ சமையல் செய்தாலும் சரி, நீ பிள்ளை வளர்த்தாலும் சரி, நீ போலீஸ் அதிகாரியாக இருந்தாலும் சரி, பேராசிரியர், பேச்சாளர், மந்திரி என்று எதுவாக இருந்தாலும் உன்னை போல் மற்றவர்களால் செய்ய முடியாது என்ற அந்த துறையை நீ ஆட்சி செய்தால் நீதான் அந்த உலகத்திற்கு தலைமை ஏற்கிறாய். அந்த பொருள்தான் வைய தலைமை கொள். Are you serious about your career? நீ சீரியஸா இருக்கிறியா? உன்னுடைய கரியர் பத்தி சீரியஸா? பல நேரங்களில் இல்லை. எப்போ தெரியுமா சீரியஸ்னஸ் வரும்? ஒரு நிறைய அரியர் பேப்பர் ஃபைனல் இயர் முடிய போகுது, அப்ப சீரியஸ்னஸ். அப்படி இல்லை, ஓகே ஓரளவு வந்துருச்சு, காலேஜ் முடிய போகுது, அப்போ ஒரு seriousness. The day one, you start with the day one with that seriousness. அப்பொழுது நீ வைய தலைமை கொள். எந்த மேடையும் எனக்கு புதிய மேடைதான். அவர் அதுதான் சொன்னார். ஒரு ஸ்டேஜ்ல நான் வந்து நிக்கிறேன்னா that is new. இந்த வாழ்க்கை, இந்த முறைமையை எப்பொழுது நீ கையில் எடுக்கிறாயோ அப்பொழுது you are you are leading your field. நான் ஒரு ஐந்து மந்திரங்களை உனக்கு சொல்லித் தருகிறேன். ஒரு தாயாக உன் வயதில் எனக்கு பிள்ளை இருக்கிறார். ஐந்து குறிப்புகளை தருகிறேன், உன் மனசுல வாங்கி வச்சுக்கோ. ரொம்ப சீரியஸா சொல்ற ஒரு விஷயத்த உலகமெல்லாம் போய் சொல்லிட்டு இருக்கேன். என் பிள்ளைகளை நான் சந்திக்கின்ற பொழுதெல்லாம், இந்த வயது பிள்ளைகளை சந்திக்கின்ற பொழுதெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கேன். இந்த வயதிற்கு உரிய பலவீனமான மனநிலை என்று பெரியவர்களால் சொல்லக்கூடிய பாலியல் ரீதியான சிந்தனைகள் உன் மனதிலே வரும்.
வருகின்ற பொழுது நீ அதை எப்படி எதிர்கொள்கிறாய்? நான் எப்படி எதிர்கொண்டேன், நான் எப்படி எதிர்கொண்டேன் என்பதற்கான சாட்சி நான் உன் முன்னால் நிற்கிறேன். நீ எப்படி எதிர்கொள்ள போகிறாய்? வாழ்க்கை உனக்கு வாய்ப்புகளை தரும் என்று நான் சொன்னேன். அந்த வாய்ப்புகளை தருகின்ற பொழுது அந்த வாய்ப்புகளை நீ எப்படி புரிந்து கொள்ளப் போகிறாய்? இன்றைக்கு மகளிர் தினத்திற்கான சொல், உன்னை யாராவது நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு சொன்னா தடுமாறாத, அவர்கள் பொய் சொல்கிறார். கை தட்டியவர்களுக்கு என்ன புரிந்தது என்று எனக்கு தெரியல. பொய் என்பது எது என்றால் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவது. அவர்கள் உள்ளத்திலே உன் அழகை குறித்த சொல்லை சொல்வதற்கு பின்னால் ஏதோ வேறு திட்டம் இருக்கிறது. அவர்கள் பொய் சொல்கிறார். அப்படியா, நன்றி என்று கடந்து போ. அதை புடிச்சிட்டு ஹே அப்படின்னு கேட்ட அம்மா ஒரு விஷயம் சொல்லி தரேன், கேட்டுக்கிறியா? இந்த காலேஜ்ல உன் வாழ்க்கை துணையை தேடாது. அவர்கள் இங்க இல்ல. நீ எதையெல்லாம் மனதில் நினைத்துக் கொண்டிருக்கிறாயோ அதை விட சூப்பரா ஒரு விஷயத்தை கடவுள் உனக்காக வைத்திருக்கிறார். காத்திரு. ஒண்ணும் இல்ல, கடவுள் கொடுத்தா போக மாட்டாங்க, நாமளா தேடிட்டுதான் போறதுக்கு வாய்ப்பு. அவன் மீது போ. இப்பொழுது உனக்கு இருக்கக்கூடிய கடமை என்னவோ அந்த கடமையை முழுமையாக செய். நான் ஐந்து விதிகளை தருகிறேன். அந்த ஐந்து விதிகளை மனதில் எடுத்துக்கொள். முதல் விதி, இந்த பிரபஞ்சத்தில் நாம் எதை செய்தாலும் அது நமக்கே திரும்பி வரும். நாம் எதை செய்கிறோமோ அது திரும்பி வரும். I am sorry to say this. நீ ஒரு தவறு செய்கிறாய், உன் ஆசிரியரிடத்தில் மன்னிப்பு கேட்கிறாய், உன் தோழியிடத்தில் மன்னிப்பு கேட்கிறாய், உன் தாயாரிடத்தில் மன்னிப்பு கேட்கிறாய், உனக்கு மன்னிப்பு கிடைக்கும். அவர்கள் உன்னை ஏற்றுக்கொள்வார்கள். எங்கே தெரியுமா பிரச்சனை? மனிதர்கள் தான் மன்னிப்பார்களே தவிர நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள் ஒருபோதும் உங்களை மன்னிப்பதே இல்லை. அவர்கள் உன்னை தொடர்ந்து வரும். வாழ்க்கையில் ஏன் கல்லூரி வரைக்குமான ஒரு சூழல் கிடைத்தது என்றால், வாழ்க்கையில் தவறுகள் வருகின்ற பொழுதும் அந்த தவறுகளை நீங்கள் அக்செப்ட் பண்ணாம அதை கடந்து போவதற்கான விஷயம் தான் நான் மன வலிமையில் பேசுகிறேன். மன வலிமையோடு இரு. மன வலிமையோடு இந்த பிரபஞ்சத்திற்கு எது தருகிறாயோ அது உனக்கு திரும்பி வரும். பல கோடி மடங்கு திரும்பி வரும்.
எங்க அம்மா சொன்ன ஒரே வார்த்தை தான், படிச்சிருங்கப்பா. வறுமை, சத்துணவு சாப்பிட்டு வளர்ந்த பிள்ளை தான், வறுமை. ஒருவேளை சாப்பாடு தான் இருக்கும் வீட்டுல. பல நேரங்களில் சத்துணவு தவிர்த்து இரவு பட்டினியோடு தூங்கி இருக்கு. அம்மா சொன்ன ஒரே வார்த்தை, படிச்சிரு. கல்விச்சூழல் சரியாக அமைந்தது. இப்படி கல்வி தந்தைமார்கள் எனக்கு உதவி செய்தார்கள். அரசியல் தலைவர்கள் நல்ல கொள்கைகளை முன்னெடுத்து வந்தார்கள். இதோ ஒரு பல்கலைக்கழகத்திற்கு கீழே இருபத்தி ஐந்து ஆண்டுகள் முடித்த வெள்ளி விழா நாயகியாக பிஹெச்டி பட்டம் பெற்று ஒரு பேராசிரியராக நிற்கிறேன். நான் பேச்சாளர், வெறும் பேச்சாளர் கிடையாது. அது என் புற அடையாளம். அது யானைக்கு பல்லு மாதிரி காட்டுற பல்லு, யானைக்கு சாப்பிடுற பல்லுன்னு இருக்கு. அது என் ஆய்வும் என் தமிழும் என் கல்வியும். அதுதான் அதுதான் நான். அடிப்படையில் நீ எதுவாக இருக்கிறாய் என்பதிலே உறுதி கொள். இந்த பிரபஞ்சத்திற்கு நீ எதை தருகிறாயோ அது உனக்கு திரும்பி வரும். ரொம்ப நுட்பமா ஒரு வார்த்தை சொல்றேன், நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடி. நான் இந்த மாதிரி ஒரு ஸ்கூல்ல காலேஜ்ல சொல்லிட்டேன் சார், ஃபர்ஸ்ட் இயர் பையன் எழுந்திரிச்சு கேட்டான், மேடம் இன்னொரு வாட்டி சொல், நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடி. நிஜமா நம்பலாமா தேவி? நான் சொன்னதா? நீ மரணத்தை தேடுகிறாயா? வரும். நீ வெற்றியை தேடுகிறாயா? வரும். நீ காதலை தேடுகிறாயா? வரும். நீ காமத்தை தேடுகிறாயா? வரும். நீ போதையை தேடுகிறாயா? வரும். நீ உயர்வை தேடுகிறாயா? வரும். நீ புகழை தேடுகிறாயா? வரும். எதை நீ தேடுகிறாயோ அது உன்னை தேடி வரும். தேடுவதில் கவனம். எது தேடினாலும் வந்துரும். Choice is yours. ஒரு பொண்ணு இருந்தா, தூங்கிட்டு இருந்தா, ஒருத்தன் வந்தான், துரத்திட்டே வந்தான், கார்னர் பண்ணிட்டான். இந்த பொண்ணு கேட்டா, நீ என்ன பாலியல் ரீதியா துன்புறுத்த போகிறாயா? அவன் மேல அவன் அவன் வந்தவன் அப்படி பார்த்துட்டு கீழே கிடக்குறான். பார்த்துட்டு சொன்னான், இது உன் கனவு, நீதான் முடிவு செய்ய வேண்டும். இது என் வாழ்க்கை. ஒரு வீட்டுல உட்கார்ந்துருக்கா, ஒரு திருடன் வர்ற மாதிரி கனவு. திருடங்கிட்ட கேட்கிறான் வீட்டு ஓனர், என் வீட்டில் நீ திருட போகிறாயா? திருடன் சொன்னான், இது உன் கனவு, நீதான் முடிவு செய்ய. நீ என்ன ஆழமாக நினைக்கிறாயோ அது உன் வாழ்க்கையாக மாறும். ஆழமான எண்ணங்களில் கவனம் வை. சிறிய கவனம் கூட உன் வாழ்க்கையை அந்த திசையில் செலுத்துகிறது. பிரபஞ்சத்திற்கு அவ்வளவு பெரிய சக்தி உண்டு. நான் நினைச்சேங்க, நயாகராவை தொடணும்னு ஆசை. எப்போ டென்த் ஸ்டாண்டர்ட்ல ஃபீஸ் கட்ட கூட பணம் கிடையாது. நயாகரா. வைரமுத்துவருடைய கவிதை படித்தேன். யார் இதை நீர்வீழ்ச்சி என்று சொன்னது? நீருக்கு ஏது வீழ்ச்சி, எழுந்து நிற்கும் ஆறு. பார்க்கணும்ப்பா. என் எண்ணம் ரொம்ப தீவிரமா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நான் ஒரு மூன்று வருஷத்திற்கு முன்னால பஃபலோன்ற ஒரு இடத்துலதான் எங்களுக்கு பேச்சு. ஃப்ரைடே நைட்டு போறோம், Saturday evening program, Sunday morning flight. நாங்க வேற இடத்துக்கு சியாட்டலுக்கு போனோம். காலையில ஃபுல்லா ப்ரிப்பரேஷன், போக முடியல, கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வந்துட்டோம். என் மனசுல நினைச்சா நயாகரா பார்த்துட்டேன், போய் நிக்கிறேன், கண்ணுல இருந்து கண்ணீரா போது நிக்கிறேன். உங்களுக்கு தெரியுமா, அன்னைக்கு சாயந்தரமே போன், சியாட்டல் ப்ரோக்ராம் கேன்சல் ஆகி பஃபலோலயே next week program, one week அங்கேதான் இருக்கிறோம். காலை மாலை மத்தியானம் நைட் எல்லாம் நயாகரா. வேர்ல்பூல்ல இருந்து கீழே போ போ தொற்ற குடிக்கிறது குளிக்கிறது எல்லாம் நயாகரா. நீ எதை ரொம்ப சீரியஸா விரும்புறியோ அது வந்துடும் உங்ககிட்ட. எதை நினைக்கிறாய் என்பதில் கவனம் வை.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.